தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பூமியை புன்னகை பூங்காவாக்குவோம். நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகள். மண்ணுயிரெல்லாம் கடவுளின் வடிவம். உயிர்களின் வடிவமாக திகழும் இறைவனை வாழ்க என்று போற்றினால் உலக மக்கள் அனைவருக்கும் உரியதாகும். என் மனைவி, குழந்தைகள் நலமாக வாழ்ந்தால் போதும் என்ற குறுகிய மனப்பான்மை நீங்கி எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கின்ற உலகளாவிய நிலையில் பலருக்கும் உதவி செய்வதே அர்த்தமுள்ள வாழ்க்கை. தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவார் கற்றறிந்தார் என்பான் வள்ளுவன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தாயுமான சுவாமிகளும் உரைப்பார். மனித வாழ்வின் நோக்கமே பிறரை வாழச் செய்து நாமும் வாழ்வதுதான் என்று விளக்கியுள்ளார். அலாஸ்கா தொடங்கி ஆஸ்திரேலியா வரை விரிந்த அண்டம் முழுவதையும் ஒரே ஆகாயம் பாதுகாப்பது போல் ஒவ்வொரு தனி மனிதனின் மனமும் விசாலமாக வேண்டும். இமயமலையில் ஒருவர் இருமினால் குமரி வாழ்பவன் மருந்து கொண்டோடுவான் என்பான் பாரதிதாசன். எவ்வுயிரையும் தம் உயிர் போல் எண்ணி மற்றவர்க்கு இறங்கி உதவி செய்பவர்கள் உள்ளத்தை இறைவன் விரும்புகிறான். இறைவனுக்கு நேரடியாக நாம் செய்யும் வழிபாடு மக்களுக்கு வந்தடையாது. வழிபாட்டை விட பொதுநலப் பணிகளை தான் பெரிதும் விரும்புகிறான். படமாடும் கோயில் பகர்வார்க்கு ஒன்று ஈல், நடமாடும் கோயில் நம்பர்க்கு அது ஆக, நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈல், படமாடும் கோயில் பகவர்க்கு அது ஆமே. அதாவது மக்கள் பணியே மகேசன் பணி என்று திருமந்திரத்தில் திருமூலர் சொல்வார். நாம் செய்யும் வழிபாடு நம்மை கடவுள் இருக்கும் இடத்தின் பக்கம் மட்டும்தான் கொண்டு செல்லும். நாம் கடைபிடிக்கும் நோன்பு விரதம் தெய்வத்தின் சன்னதி கதவு வரை இட்டுச் செல்லும். சக மனிதர்களுக்கு நாம் செய்யும் தன்னலமற்ற சேவையே இறைவன் அருகில் நம்மை இருக்கச் செய்யும். ஏழைகளின் பசியாற்றுவதை விட இறைவன் விரும்புவது வேறு ஏதாவது இருக்கிறதா என்ன? ஏழைக்கு இறங்கி உதவி செய்பவர்கள் கடவுளுக்கு கடன் கொடுப்பவராக மாறுகின்றார்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். ஒரு கடுமையான குளிர்காலம். ஒரு தாயும் அவளது ஏழு வயது மகளும் ரயிலை விட்டு இறங்கி பிளாட்பாரத்தில் நடந்து வந்தனர். முதியவர் ஒருவர் குளிரில் நடுங்கியபடியே பிச்சை கேட்டார். அந்த தாய் சில நாணயங்களை மகளிடம் கொடுத்து பிச்சை போடச் சொன்னாள். அவள் தாத்தா என்று அழைத்து அவரது கையில் கொடுத்துவிட்டு புன்னகையுடன் நடந்தாள். சிறிது தூரம் சென்றபின் அவர்களை யாரோ பின்தொடர்வது போல தோன்றவும் திரும்பி பார்த்தனர். அந்த முதியவர் அவர்களுக்கு மிக நெருக்கமாக வந்து நின்றார்.
குழந்தையை பார்த்து வெள்ளந்தியாக சிரித்தார். தாய் பதத்தத்துடன் குழந்தையை பக்கத்தில் இழுத்து அணைத்தபடி கேட்டார், என்ன வேணும் உங்களுக்கு, என் பின்னாடியே வருகிறீர்கள் என்று. முதியவர் கண்கலங்கியபடியே, அம்மா, நான் இங்கே பத்து வருஷம் மேலாக பிச்சை எடுக்கிறேன். இதுவரைக்கும் என்னை எந்த குழந்தையும் தாத்தான்னு கூப்பிட்டதில்லை. இந்த குழந்தை கூப்பிட்டுச்சு, அதான் கண் கலங்கிட்டேன். கொஞ்ச நேரம் இந்த குழந்தையோடு இருக்கணும்னு தோணுச்சு, அதான் பின்னாடியே வந்துட்டேன், மன்னிச்சிருமா என்று கூறிவிட்டு திரும்பி நடந்தார். இதை கவனித்த குழந்தையும் கண் கலங்கியது. அம்மாவை அண்ணாந்து பார்த்துவிட்டு முதியவரை பார்த்தாள். தாத்தா என்று சத்தமாக கூப்பிட்டாள். அவர் புல்லரித்து போய் குழந்தையை திரும்பி பார்த்தார். குழந்தை வேகமாக ஓடிப்போய் அவரை கட்டி கொண்டது. அவரும் குழந்தையின் கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அன்புக்காக ஏங்கும் உயிர்கள் நமது அன்றாட வாழ்க்கையில் எங்கும் பரவி இருக்கின்றன. அவர்களை கவனித்து முடிந்த அளவு அன்பை பகிர்ந்தால் போதும், பூமி எங்கும் புன்னகை பூ பூக்கும். தாமிரபரணியின் தமிழ் என்ற இந்த முகப்பினை உங்களது கைபேசியில் பதிவு செய்யுங்கள். நண்பரோடு பகிருங்கள். உங்களது கனிவான விருப்பத்தை தெரிவியுங்கள். நாளும் நன்றிகளுடன்.